ஜனநாயகனுக்கும் விஜய்க்கும் சப்போர்ட் பண்றன்ற பேர்ல பராசக்தி மேல ஃபுல் ஃபோர்ஸ்ல அப்படியே வன்மத்தை இறக்கிக்கிட்டு இருக்காங்க. இதை செய்யறது விஜய் ஃபேன்ஸோ இல்ல இந்த டிவிகே காரங்களோ நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவங்க சும்மா தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க எப்படி சும்மா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள சொரிஞ்சு விடுற வேலையை சில பேர் இங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பெர்ஃபெக்டா பண்றாங்கப்பா. நேக்கா பேலன்ஸ்ல ரெண்டு பக்கமும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே அது விஜய்க்காக அப்படியே உருகிற மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வெறித்தனத்தை பூரா இந்த பக்கம் பராசக்தி மேல ஏத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களோட அந்த இது எந்த அளவுக்கு டீப்பா பர்சனலா உள்ள போச்சுன்னா, அந்த பராசக்தி படத்தோட டைரக்டர் இருக்காங்கல்ல சுதா கொங்காரா, அந்த சுதா கொங்காரா அவ ஒரு தெலுங்கச்சி. அது மட்டும் இல்லாம அவ ஒரு சாதி வெறியச்சி. அதான் அந்த சுதா கொங்காரான்ற அந்த பேரை, அந்த கொங்காரான்றது வந்து சாதி பேர், அது ஜாதி பேர், அதெல்லாம் இல்லைன்னு யாரும் மறுக்கல முடியாது. அந்த சாதி பேரை வச்சிருக்கவளை நான் எப்படி முழுசா சுதா கொங்காரான்னு கூப்பிடுவேன்? அந்த கொங்காரான்றது எனக்கு குப்பை, நான் சுதான் தான் கூப்பிடுவேன். ஃபுல் சப்போர்ட் பண்றோம். நிஜமா நியாயமான பேச்சு, இதெல்லாம் பேச வேண்டிய பேச்சு, ஃபுல் சப்போர்ட் பண்றோம். ஆனா யாரா இருந்தாலும் இந்த பேச்சை மாற்ற மாட்டோமே. எல்லாத்தையும் இதே மாதிரி தானே, இதே எமோஷனோட, இதே டோனோட, இதே ஃபீலிங்கோட, இதே ஒரு கோபத்தோட தானே சொல்லுவோம். இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நம்ம பாரத பிரதமர் இருக்கார்ல, அவர் யாரு? அவர் யாருன்னு கேட்டா நரேந்திர மோடிம்பாங்க. அது மோடின்றது வந்து ஏதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்த அவார்டா, இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த அவார்டா, இல்ல அவரோட இந்த அரசியல் பணி மக்களுக்காக அவரை வந்து பயங்கரமா அர்ப்பணிச்சுக்கிட்டார் இல்லையா, அதுக்காக ஒட்டுமொத்த பாரதமும் அவருக்கு சேர்த்து கொடுத்த அவார்டா? மோடின்றது என்ன? எங்க இப்ப சொல்லுங்க பாப்போம். அதுக்கு அதான் இப்ப அதை ஒருத்தர் சொன்னா நான் சொல்ல விரும்பல, அதே நினைப்புல இருக்க எல்லாருக்கும் இதை கேட்க விரும்புறேன். எங்க சொல்லுங்க, இனிமே நான் ஐயா மோடிய நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அப்படின்னு சொல்லி கூப்பிட மாட்டேன். ஒண்ணு நரேந்திரன்னு கூப்பிடுவேன், இல்லாட்டி நரேந்திர தாமோதர தாஸ்ன்னு சொல்லி கூப்பிடுவேன். மோடின்ற வார்த்தை என் வாயிலேருந்து வராது. அந்த சாதி பேரு ஒரு குப்பைக்கு சமம் எனக்கு. எங்க யாராச்சும் ஒருத்தர் இதை வந்து சொன்னா, அதான் சார், ஏன்னா இவங்க வெறும் சினிமாக்காரங்க சார். இந்த சுதா கொங்கரா, sivakarthikeyan இதெல்லாம் வெறும் சினிமாக்காரங்க. இவங்க எல்லாம் வந்து அரக்கு இருக்கங்க, அரை வேக்காடுக. அவங்களுக்கு அறிவுன்றது அறவே கிடையாது வச்சுக்கோ. அவங்களுக்கு ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ஒரு பொறுப்பே கிடையாது. ஆனா இவங்கெல்லாம் இப்ப நான் சொல்றேன், ஐயா மோடி, ஐயா மோடி வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய வழிகாட்டி. இந்தியா எப்படி இருக்கணும், அப்படி இந்தியாவை எப்படி செதுக்கணும் அப்படின்றதுல ஒவ்வொரு கணமும் தன்னை வந்து பயங்கரமா வந்து வருத்திக்கிற ஒருத்தர் இல்லையா?
அவர் வந்து இந்த எக்ஸாம்பிளை செட் பண்ணா அவருக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாரும் அவரை அவரை ஃபாலோ பண்றவங்க அத்தனை பேர் இதை எடுத்துருவாங்க. இல்லை எங்க இனிமே என்னைய மோடின்னு கூப்பிடாதீங்கன்னு அவரோ, இல்ல அவருக்கு கீழே இருக்கிறவங்க இனிமே இவரை நான் மோடின்னு கூப்பிட மாட்டேன்னு எவனாச்சும் ஒருத்தன் சொல்லட்டும், ஏத்துக்குவோம் சார். எல்லாருக்கும் ஒண்ணுதானே சார். சம்பந்தமே இல்லாம அந்த பேர், அந்த சுதா கொங்கரான்ற பேர் இருக்கிறது அவங்களுக்கு வந்து அவ்வளவு ஒரு தோகா வாகா போச்சு. இத்தனால என்ன, அவங்க மொத படம் எடுக்கிறதுல இருந்து இதே பேர்ல தானே இருக்கிறாங்க. இல்ல கௌதம் வாசுதேவ் மேனன் மாதிரி மொத படத்துல கௌதம் வாசுதேவ்னு வச்சுட்டு அடுத்த படத்துல இருந்து மேனன்றதை பின்னாடி சொருகிட்டார். ஆரம்பத்துல இருந்தே தானே சுதா கொங்காரா எடுத்த படம் தான் அவங்களுக்கு பிரச்சனையே தவிர சுதா கொங்காரா பிரச்சனை கிடையாது. அந்த கொங்காரான்ற பேர் அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்க எடுத்த படத்துல இது வரைக்கும் எந்த படம் அரசியல் இல்லாம இருந்துச்சு? இறுதி சுற்றை எடுத்துக்குவோம், சூரரை போட்டு எடுத்துக்குவோம், இப்ப வரப்போற இதை எடுத்துக்குவோம், பராசக்தி எடுத்துக்குவோம். எதுலையாச்சும் வெறும் என்டர்டைன்மெண்ட், குத்துப்பாட்டு, நல்ல ஒரு ஆட்ட கிளாமரஸ் சாங்கு, நல்ல தொப்புள் தெரிகிற மாதிரி ஹீரோயின் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல காமிச்சால் அது வரைக்கும் அவங்க எடுத்த எல்லா படமுமே இது வரைக்கும் அரசியல் தான். அதுவும் ஹார்ட் கோர் அரசியல் தான். இதுல வந்து ரொம்ப டீப்பா போயிருக்கு. அவங்களுக்கு இந்த படம் எடுக்கிறதுல எவ்வளவு பேஷன் இருக்குன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். படத்துல என்ன பிரச்சனை அதை பேசுகிறாங்கன்னா அதை பேசவே மாட்டேன்றாங்க. இது முழுக்க முழுக்க பாலிடிக்ஸ் பிரச்சனை. ஜனநாயகனுக்கு வரக்கூடியது பாலிடிக்ஸ் பிரச்சனை. அதுக்கும் பராசக்தி ஏன் பரா இவங்க பிரச்சனை ஜனநாயகனுக்கு இருக்கிற பிரச்சனையே கிடையாது. பராசக்தி எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்குது. அதுக்கு எதையாச்சும் ஒரு பிரச்சனையை கலைப்பிடும். ஏன்னா இப்ப அந்த பக்கம் இருக்கிறவங்களை இப்படி ஏத்தி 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 தான் இப்ப பராசக்தியை டவுன் டவுன்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. படம் பார்க்கல, படம் என்னன்றது தெரியாது, உண்மையில படம் என்ன பேச வருதுன்றது தெரியாது. ஆனா அதோட என்ன என்ன கொண்டு வர்றாங்க, அதோட மோட்டிவ் என்னன்றது நல்லாவே தெரியும். அது முழுக்க முழுக்க இந்தி எதிர்ப்பு போராட்டம். இன்னும் சொல்ல போனா அது தமிழை காக்கிறதுக்கான ஒரு போராட்டம் நடந்ததை கண்ணு முன்னாடி கொண்டாந்து காமிக்க போறாங்க. அது இங்க அவங்களுக்கு ஐயோ ஐயோ உண்மை சார். அடுத்து கொண்டு வர்றாங்க. எப்படி வந்து ஜனநாயகனுக்கு இவ்வளவு வியூஸ் தான் போச்சு, அது எப்படி பராசக்திக்கு அவ்வளவு வியூஸ் போச்சு, இதெல்லாம் பாட்டு. அந்த பாட்டை வச்சு இவங்க ப்ரமோட் பண்ணி பயங்கரமா வந்து வியூஸை ஏத்திட்டாங்க. ப்ரமோஷன்னா படத்துக்கு ப்ரமோஷன் அப்படி தாண்டா பண்ணுவாங்க. அப்படி பண்றதுல அது ஒன்றும் தப்பும் கிடையாது. வியூஸை ஏத்துறது தான் அவங்களோட வேலையே. அவங்க என்ன யாரு அப்புறம் எதுக்கு ப்ரமோஷன் பண்றாங்க? எதுக்கு மலேசியால கொண்டு ஆடியோ லான்ச் வச்சாங்க? படத்தை ப்ரமோட் பண்றதுக்கா இல்ல படத்தை டீ ப்ரமோட் பண்றதுக்கா? என் படத்தை யாரும் பார்க்காதீங்கன்னு சொல்றதுக்காக ஆடியோ லான்ச் வைக்கிறாங்க. அங்க இங்க போய் பேசுறாங்க. எல்லா இடத்துலயும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூரம் அதை ப்ரமோஷன் பண்ண முடியுமோ படத்துக்கான அந்த அந்த ஒரு ஹைப்பு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஹைப்பை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்க வேலை. பாட்டை வச்சு இது வரைக்கும் அப்ப பண்ணதெல்லாம் அப்படித்தானா? யூடியூப் எப்படி ஒர்க் ஆகணும் யூடியூப்ல இருக்கவனுக்கு தெரியாதா? சம யூடியூப்ல இருக்கவனுக்கே தெரியாது. ஏன் வந்து திடீர்னு இது ஹிட் ஆச்சு, ஏன் இது இவ்வளவு வியூஸ் போச்சு, ஏன் இது வைரல் ஆச்சு, அவன் அல்காரிதம் அவனுக்கே வழங்காது.
திடீர்னு சில நேரத்துல லைக்ஸ் கம்மியா இருக்கும், வியூஸ் அதிகமா இருக்கும், வியூஸ் அதிகமா இருக்கும், லைக்ஸ் கம்மியா இருக்கும், என்கேஜ்மெண்ட் கம்மியா இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன பண்றது? அது வந்து பரவி போறது தான். இதை வேணும்னா ஏற்று, அப்படியே வேணும்னா ஏத்துனாலும் இது தப்பு கிடையாதுப்பா. இதெல்லாம் கிரிமினல் குற்றமா என்ன? ஊரை ஏமாத்து. அவன் என்ன பணத்தை வாங்கி போறான்? அவன் என்ன இரநூறுவாய்க்கு மேல வாங்க போறானா? மொதல் அஞ்சு நாள் தான் ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம். அதுவும் பராசக்திக்கெல்லாம் அவ்வளவு கொடுப்பாங்களான்னே தெரியாது. அதிகபட்சம் ஐயாயிரம் ரூபாய் டிக்கெட்டை போட்டு இருக்கிறவன் வாங்கி பார்த்துட்டு போவான். ஐபிஎல் மேட்சுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் டிக்கெட்டு கொடுத்து போறாங்க. அதையெல்லாம் எவனும் எதுவும் கேட்க மாட்டேன்றீங்க. அதுக்கெல்லாம் வந்து எவ்வளவு ஆடு போகுது, அதெல்லாம் ப்ரமோஷன் தானே பண்றான். அப்ப அதெல்லாம் அந்த ப்ரமோஷன்லாம் வந்து ஸ்கேம் தானே, ஏன் அதை கேட்க மாட்டேன்? இது முழுக்க முழுக்க பிஸ்னஸ் தான் இருந்தது. அதை விட இன்னொன்று கொண்டு வந்தாங்க சார். அதான் இங்க உட்கார்ந்து தமிழ் தமிழ்ல பேசிக்கிட்டு தெலுங்குல என்ன போட்டாங்க பத்தியா? பராசக்தி சுந்தர தெலுங்கு வாழ்க அப்படின்னு அந்த இடத்துல அப்படி தானே போடுவாங்க. இப்ப அங்க போயிட்டு தமிழ் வாழ்கன்னு இங்க சுந்தர தெலுங்கு வாழ்கன்னு போட்டாங்கன்னா நீ கேட்கலாம், ஏன்டா இங்க கொண்டாந்து எதுக்கடா சுந்தர தெலுங்கு வாழ்க, என்னோட இதை அப்படியே திணிக்க பாக்குறாங்க. அது எதுக்கு எதிரான போராட்டம்? இந்தியாவுக்குள்ள இந்திய மொத்தமும் திணிக்கிறதுக்கான ஒரு போராட்டம், சரியா இல்லையா? இந்தியாவுல தமிழ்நாடு மட்டும்தான் உங்களுக்கு இந்தியா திணிப்போன்னு சொல்லி கொண்டு வந்தாங்களா? இல்ல, இந்தியாவில தமிழ்நாடு மட்டும்தான் இந்தியா ஏத்துச்சு, மற்ற எல்லா ஸ்டேட்டும் இந்தியா ஏத்துக்குச்சுன்னா இல்ல. அப்படி ஏத்துக்கிட்டா இந்நேரம் இந்தியா பூரா ஆந்திரா, இந்த பக்கம் கர்நாடகா, இந்த பக்கம் தெலுங்கானா, இந்த பக்கம் இவ இது கேரளா, இது எல்லாமே இந்நேரத்துக்கு இந்தி பேசுற மொழியை மாநிலமா மாறி இருக்கணுமே. ஏன் மாறல? ஏன்னா அன்னைக்கு அவங்க அன்னைக்கு அவங்களே எதிர்த்தாங்க. என்ன ஒரே ஒரு பிரச்சனை, நமக்கு கிடைச்ச மாதிரி நல்ல தில்லான தலைவர்கள் கிடைக்கல, உணர்வு பூர்வமான தலை மொழி மேல அவ்வளவு பற்றுள்ள தலைவர்கள் கிடைக்கல, அதை இறங்கி போராட முடியல. ஆனா இங்க அந்த ஒண்ணு இல்லை, சந்திரபாபு நாயுடு பேசியிருக்காரு, மொழி உணர்வுல நாம தமிழர்களை போல இருக்கன்ட்டு. அப்படின்னா எந்த அளவுக்கு வதச்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இப்ப அந்த இடத்துல தெலுங்குக்கு போட்டாங்க. அவங்க போராடலைன்னா அந்த மொழி பற்று அவங்களுக்கு வரக்கூடாதா என்ன? அந்த தாய்மொழி பற்று அவங்களுக்கு வரக்கூடாதா என்ன? ஏன் நீ கொண்டு போய் அங்கே போட்ட? இப்போ வடக்குல எங்கேயாச்சும் போயிட்டு இந்தி போராட்டம் போட்டா ஓடுமா என்ன? இந்தி எதிர்ப்பு போராட்டம் வடக்குல கொண்டு போய் போடுமா? அவன் லாங்குவேஜுக்கு என்ன ஒண்ணு இல்லை. ஐயா மோடி வருவாரு, இங்க வருவாரு, இங்க வரப்போ வேட்டி கட்டிப்பாரு, வேற எங்கேயாவது போறப்ப குல்லா போட்டுக்குவாரு, இல்லாட்டி வேற ஏதாவது பழங்குடியின மக்கள் போறப்ப அவங்க ஸ்டைல் ஏதாச்சும் போட்டு. அப்ப அவர் நடிக்கிறாரா? அவர் நடிக்க அவங்க கூட ஒரு கனெக்ட் தானே, அவங்களுக்கு ஒரு என்கேஜ்மெண்ட், அவங்களுக்கு ஒரு பூஸ்ட். அப்ப அதெல்லாம் பண்ற அதெல்லாம் பாக்குறப்போ உங்களுக்கு நடிப்பா. இவங்க நடிப்புல இருக்கிறவங்க சீரியஸா இருக்கணும், சீரியஸா இருக்கிறவங்க நடிச்சு நம்மளை வந்து ஜாலியா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. மக்களை எப்படியெல்லாம் திருப்பி விடுறதுக்கான வேலைகளை இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றது புரிஞ்சுக்கணும் நம்ம முதல்ல. இவங்க ஒரு படம் அதான் இது பண்ற முழு politics entire hand upper hand அங்கனுக்குள்ள உட்கார்ந்துருக்கு.
இதை முதல்ல வந்து அங்க இருக்கிறவங்க இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணாதவங்க இப்ப எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள பேசுறதுக்கு பதிலாக ஒட்டு மொத்தமா இங்க இப்படியே டைவர்ட் பண்ணி திருப்பி விட்டு போக வேண்டியது. எதுக்கு இங்க டைவர்ட் பண்ணி விடுறாங்கன்னா அவங்க மேல எந்த இதுவும் வந்துடக்கூடாது இல்லையா? ஏன்னா இப்ப இது முழுக்க முழுக்க ஏதோ sivakarthikeyan செய்யற சதி. sivakarthikeyan தான் jananayagan படம் வெளியில வராததுக்கு காரணம், பராசக்தி டீம் தான் காரணம். ஏன்னா இப்ப அவனுக்கு ஒரு பிரச்சனை, இப்ப ஒருத்தன் ஃபெயில் ஆயிட்டான், ஒரு சப்ஜெக்ட்ல படிக்கிறவன் ஒருத்தன் ஃபெயில் ஆயிட்டான், இன்னொருத்தன் பாஸ் ஆயிட்டான். இவன் பாஸ் ஆனதுனாலதான் இவன் ஃபெயில் ஆயிட்டான்னு சொல்லி அவன்கிட்ட பேசுவீங்களா? ரெண்டு பேருக்கும் எவன்கிட்ட சொல்லி கொடுத்தது பாடம், அவனை கூப்பிடுற கேட்க மாட்டான். இப்ப அவனை தானே கேட்கணும், நியாயமா அவனை தானே கேட்கணும். இல்ல இவங்க சொல்லி இவங்க சொல்லி எல்லா படத்தையும் நிப்பாட்டிட முடியும்னா உண்மையிலே விஜயை எதிர்த்து சினிமா இண்டஸ்ட்ரியில அந்த வேலையை பார்த்துட முடியுமா என்ன? பார்த்துட்டு அந்த எதிர்ப்பை சம்பாதிக்கிறது. சார் விஜயத்தோட போக போறாரு இவங்க, இதுக்கப்புறம் தான் பெரிய, ஏன்னா பெரிய இடம் காலியாக போகுது. அந்த இடத்துக்கு வந்து ஆளாளுக்கு அடிச்சுக்குவாங்க. அந்த ஃபேன்ஸை பிரிக்கிறது எப்படின்ற வேலையை பார்ப்பாங்க. முடிஞ்ச வரை எடுத்துக்க எதிர்ப்பை வெறும் ஒரு படம் ஓடிட்டா போதுமா என்ன? இவங்க பேசுறதெல்லாம் அப்படித்தான் சார் இருக்குது. முழுக்க முழுக்க சாதாரண ஒரு என்டர்டெயின்மெண்ட் விஷயத்த ஒரு பெரிய வந்து ஒரு தேர்ட் வேர்ல்டு வார் லெவலுக்கு நம்மளுக்கு வந்து இவங்க இவங்க தான் கலப்புறது, வேற எதுவுமே கிடையாது. தயவு செய்து இவங்க விழுந்துடாதீங்க. ஜனநாயகனுக்கு சக்தி இருந்தா எந்திரிச்சு நிக்கட்டும். உண்மையிலே இதை எதிர்த்து முதல்ல நிக்க வேண்டிய ஒரு ஆளு எதுவும் பேசாம படுத்து கிடக்கு. அவர் சைடு என்ன ஆச்சுன்னு முதல்ல அவரை தட்டி எழுப்பி கூட்டிட்டு வந்து, சார் பிரச்சனை உங்களுக்கு தான், உங்களுக்காக எல்லாரும் குரல் கொடுக்குறான், உங்களை தவிர எல்லாரும் குரல் கொடுக்குறான்றது தயவுசெய்து அவருக்கு ஒரு தடவை நினைவுபடுத்தி அவரை எழுப்பி கூட்டிட்டு வாங்க. ரியாலிட்டியை விட்டு விட்டு ஃபேண்டசிலேயே வாழாது. சரியா? நன்றி.